வணக்கம் நண்பர்களே. நாம யாரையும் காயப்படுத்தக் கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய காயப்படுவாங்க. நமக்கு தெரியாதவங்க காயப்படுத்தினால் கூட அதை தாங்கிக்கலாம். ஆனா நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மை காயப்படுத்தும் போது முதல்ல அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். அந்த வலியை தாங்கிக்கவே முடியாம தவிச்சு போயிருவோம். அந்த நேரத்துல கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்த்தோம்னா அவங்க ஏன் நம்மள காயப்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு விடை கிடைக்கும். அவங்களோட உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்க. அது முடியாத பட்சத்தில் அவங்க கிட்ட இருந்து விலகிறது நல்லது.
நமக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் ஏன் பிடிக்காதவங்களா இருந்தாலும் கூட நம்ம மேல தவறு இல்லாத போது நம்மள ஏன் காயப்படுத்தணும்? நம்ம கிட்ட தவறு இருந்தா அவங்க உதாசீனப்படுத்தினாலும் வலிய போய் மன்னிப்பு கேக்குறதுல தப்பில்ல. ஆனா நாம தப்பு செய்யாத போது அவங்க நம்ம காயப்படுத்தினாங்கன்னா அவங்கள விட்டு விலகிடுறது நல்லது. புரிஞ்சிக்காத பேசுறவங்க கிட்ட பேசி புரிய வச்சிடலாம். ஆனா வேணும்னே நம்மள காயப்படுத்துறவங்க கிட்ட இருந்து விலகிடுறது தான் நல்லது. பொதுவாகவே மனுஷங்களுக்கு இயல்பா சந்தோஷமா இருக்கவே தெரியறதில்ல. மத்தவங்கள கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. இயல்பா சந்தோஷமா இருக்கிறவங்க மத்தவங்கள காயப்படுத்த விரும்ப மாட்டாங்க. நமக்கு பிடிச்சவங்க நம்ம காயப்படுத்துவதற்கு நம்ம மேல வச்ச அதிகமான அன்பும் உரிமையும் கூட காரணமா இருக்கலாம்.
அவங்களுக்கு மட்டும்தான் நாம சொந்தம், நாம மத்தவங்க கூட சேர்ந்து பேசக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல நம்மள காயப்படுத்துவாங்க. இப்படி நம்ம மேல கொண்ட அன்பால நம்ம காயப்படுத்துனாங்கன்னா அவங்க கிட்ட மனசு விட்டு பேசி புரிய வைக்கணும். நீங்களும் எனக்கு முக்கியம், அவங்களும் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறது நாம அவங்களுக்கு உணர்த்தணும். ஒரு சிலர் காரணமே இல்லாத மத்தவங்கள காயப்படுத்துறது மட்டுமே வேலையா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சுயநல எண்ணம் கொண்டவர்களை கண்டுக்கவே கூடாது. அப்படிப்பட்டவங்க மத்தவங்க காயத்தை நினைச்சு கவலைப்பட மாட்டாங்க. நான் சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள கண்டுக்காம நாம நம்மளோட வேலையை மட்டும் பார்க்கறது தான் நல்லது. நமக்கு பிடிச்சவங்க நம்ம காயப்படுத்தும் போது அவங்க கூட நடந்த இனிமையான தருணங்களை தான் மனசு நினைக்கும். எப்படியெல்லாம் நம்ம கூட பேசுனாங்க, இப்போ இப்படி நம்ம காயப்படுத்துறாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவோம். முடிஞ்ச வரை அவங்க கிட்ட பேசி புரிய வைக்க முயற்சி பண்ணணும்.
நாம பேசுறது கூட அவங்க கேட்காம போறாங்கன்னா அவங்கள விட்டு கொஞ்ச நாள் விலகி இருப்பதுதான் நல்லது. அன்புனால காயப்படுத்தி இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட அவங்க பேசுவாங்க. அப்படியும் பேசல அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நிரந்தரமா விலகிட தான் நல்லது. நீங்க என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்காம நீங்க வேண்டான்னு போறவங்களை நினைச்சு நீங்க வருந்துறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. யார் நம்மை காயப்படுத்தினாலும் அதே இடத்துல நிக்காத அடுத்து என்ன அடுத்து என்னன்னு மேற்கொண்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி support பண்ணுங்க.